ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
திமுகவின் முன்னாள் தலைவரும் தமிழகத்தின் முன்னாள் முதல்வருமான கலைஞரின் ஆறாவது நினைவு நாள் இன்று ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி வீரவநல்லூர் பேரூர் கழக சார்பில் தலைவர் சித்ரா சுப்பிரமணியன் மற்றும் நகர செயலாளர் சுப்பையா தலைமையில் வீரவநல்லூர் பஸ் நிறுத்தத்தில் உள்ள கலைஞரின் அலங்கரிக்கப்பட்ட புகைப்படத்திற்கு தலைவர் சித்ரா மற்றும் நகர செயலாளர் சுப்பையா மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். பேரூராட்சி துணைத் தலைவர் வசந்த சந்திரா, மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் சுபாஷ், வீரை நகர துணை செயலாளர் முத்துராமலிங்கம், ஒன்றிய பிரதிநிதி ஜான் மத்தியாஸ், சுப்புக்குட்டி, வார்டு செயலாளர்கள் மற்றும் கவுன்சிலர் தாமரை செல்வி மற்றும் கழகத்தினர் பலர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. மக்கள் உள்ளம் கூடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி. அன்றாடம் புகழ்பாடும் வழிகாட்டி ஒளிகாட்டி கொண்டாடும் கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி. அன்றாடம் புகழ்பாடும் வழிகாட்டி ஒளிகாட்டி கொண்டாடும் கருணாநிதி. கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி.
கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி, கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. ஏடெல்லாம் புகழ்கின்ற கதை தீட்டி நாடக கலை வாழ பணியாற்றினார். ஏடெல்லாம் புகழ்கின்ற கதை தீட்டி நாடக கலை வாழ பணியாற்றினார். கேடெல்லாம் களைகின்ற நோக்கோடு சினிமாவில் வசனத்தில் அடியேற்றினார்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.